தராவீஹை தவறவிட வேண்டாம் என்ற தலைப்பின் கீழே நாலாவது ஜும்ராவை சேர்ந்த அர்ஷத் அல் அத்தாயி அவர்கள் பேசுவார்கள்.
بتحية الإسلام السلام عليكم ورحمة الله وبركاته. فإن الحمد لله الذي خلق الإنسان وكرم، والصلاة والسلام على نبي الذي أرسل لعامة الجن وكافة الورى. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل وفي الفرقان المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن الليل فتحجد به نافلة لك. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسول النبي الكريم. புகழனைத்தும் வல்லவனுக்கும் சலாத்தும் சலாமும் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய வழித்தோன்றலான உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் நம்மிலே முன் சென்றவர்களும் பின் வரவிருக்கின்றவர்களும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சிறந்த மாதத்தை எதிர்பார்த்த வண்ணமாக, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த மாதத்தை எதிர்பார்த்த வண்ணமாக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய பல்வேறு அமல்களை பற்றி நமக்கு முன் சென்ற மாணவர்கள் சொல்லி கூறினார்கள், இன்னும் கூறுவார்கள். அதிலும் ஒரு குறிப்பிடத்தக்க அமலான தராவீஹ் தொழுகை இந்த காலகட்டத்தில் ஒரு குழப்பத்திற்குரிய ஒரு செயலாக இருக்கக்கூடிய ஒரு தராவீஹ் தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் தொழுதிருக்கிறார்களா? அது எவ்வாறு கடமையாக்கப்பட்டது? எந்த காலத்தில் அது ஜமாத்தாக வைக்கப்பட்டது என்பதெல்லாம் நான் ஹதீஸில் வாயிலாக பார்க்கும் பொழுது பல்வேறு விதயம் விதமான விஷயங்கள் வருகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறினார்கள், மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபா, யார் இந்த ரமலான் மாதத்திலே நம்பிக்கையுடனும் ஈமானுடனும் வஹ்திசாபன் நன்மை எதிர்பார்த்த வண்ணமாக யார் நின்று வணங்குகின்றாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர்களுடைய பாவம் என்பது மன்னிக்கப்பட்டு விட்டது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிமிலே ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது.
அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு விதமான ஹதீசுகள் ஷுஅபுல் ஈமானிலே பதிவு செய்யப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், கதபல்லாஹு அலைக்கும் சியாமஹு, ரமதான் மாதத்திலே அல்லாஹு தஆலா உங்களின் மீது நோன்பு வைப்பதை கடமையாக்கியுள்ளான், ஃபர்லாக்கியுள்ளான். வ சனன்து லக்கும் கியாமஹு, உங்களுக்கு நான் அந்த மாதத்திலே நோன்பு வைப்பதை சுன்னத்தாக்கியிருக்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது சொல்லிட்டு ரெண்டாவது அடுத்தபடியா சொல்றாங்க, மன் சாமஹு வ காமஹு, யார் அந்த மாதத்திலே நோன்பு வைத்து மேலும் நின்று வணங்குகின்றாரோ. அதுக்கடுத்து சொல்றாங்க, ஈமான் வஹ்திசாபன், நன்மை எதிர்பார்த்த வண்ணமாக மேலும் நம்பிக்கையுடனும் யார் நின்று வணங்குகின்றாரோ, ஹரஜ மின் துனூபிஹி கயோமின் வலதத்துஹு உம்முஹு, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுத்தால் அந்த நாளிலே அந்த பிள்ளையுடைய பாவம், ஒரு பாவம் இல்லாம தான் அந்த பிள்ளை இருக்கும், அந்த அளவுக்கு பாவமற்றவங்களாக ஆகிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்திக்க வேண்டும். எந்த அளவிற்கு ஒரு பாவமற்ற தன்மையுடைய அந்த குழந்தை என்பது அந்த அளவிற்கு ஈட்டுக்கட்டி நம்மை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு எவ்வளவு முக்கியமான ஒரு அமலாக இருக்கும் என்பதாக நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் ஒரு கேள்வி நமக்கு தோன்றும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று இரவில் நின்று வணங்கியிருக்கிறார்களா என்று ஒரு கேள்வி எழும் பொழுது அதற்கு பதிலாக ஹதீஸ்களிலே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்திலே ஒரு நாள் தொழுகிறாங்க, இரவில் நின்று தொழுகிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதலை பார்த்த சஹாபாக்கள் பின்னால் நின்று தொழுகிறாங்க. மறுநாள் காலைல விஷயம் பரவுது, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுதாங்க, நாங்களாம் இப்படி நின்று தொழுதோம் அப்படின்னு சஹாபாக்கள் சொல்ல, இரண்டாவது நாளாக அந்த பள்ளிவாசலுடைய மக்கள் கூட்டம் அதிகமானது. முதல் நாளை விட இரண்டாவது நாள் பள்ளிவாசலில் மக்கள் கூட்டம் அதிகமானது, சஹாபாக்களுடைய கூட்டம் அதிகமானது. இரண்டாவது நாளும் தொழுது விடுகிறார்கள். மூன்றாவது நாள் விஷயம் பரவுகின்றது. இவ்வாறு இந்தந்த சஹாபாக்கள் நாங்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவிலே தனிப்படையாக தொழுதார்கள், நாங்களும் தொழுதோம் என்பதாக. மூன்றாவது நாளும் மக்கள் கூட்டம் இரண்டாவது நாளை விட அதிகப்படுகின்றது. முதல் நாளை விட இரண்டாவது நாள் அதிகம், இரண்டாவது நாளை விட மூன்றாவது நாள் மக்கள் கூட்டம் இன்னும் அதிகப்படுகின்றது. மூன்றாவது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைக்கிறாங்க, சஹாபாக்கள்லாம் தொழுகிறாங்க. நாலாவது நாள் வந்து மக்கள் கூட்டம் அலமோதிருச்சு. அந்த ஹதீஸ்ல வருகிறது, அஜசல் மஸ்ஜிது அன் தாலிக அன் அஹ்லிஹி, அந்த பள்ளிவாசலில் வந்த நபர்களை விட அந்த பள்ளிவாசலுடைய மக்கள் கூட்டம் அதிகமானது. அந்த மக்கள் கூட்டம் எவ்வாறு இருந்தது என்றால் அந்த பள்ளிவாசலே இயலாமல் ஆகிவிட்டது என்பதாக இருந்தது என்பதாக ஹதீஸ்களே வருகின்றது. அந்த அளவிற்கு மக்கள் கூட்டம் வந்து அந்த பள்ளிவாசல் அதம் அலமோதிருச்சு. இப்போ கசுர அஹ்லுல் மஸ்ஜித் ஃபி லைலத்தி ராபியா, நான்காவது நாள் அதிகமானது. அப்போ பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல.
சஹாபாக்களுக்கு ஒரு ஒரு குழப்பம், ஒரு பதட்டம். என்னாச்சு, மூணு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்களே, நாலாவது நாள் என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலையே, என்னாச்சுன்னு தெரியலையே, ஒரு பதட்டம் ஒரு குழப்பம் நிலவிட்டு இருக்கும்போது மறுநாள் சுபுவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுவுக்கு வந்து தொழுதுட்டு அந்த சபையில தொழுது முடிச்சுட்டு சொல்றாங்க, கதர் ஐத்து முல்லதி சனாத்தும், நீங்கள் செஞ்சதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஃபலம் யம்னஉனி, என்னை தடுக்கவில்லை, மின் ஹுரூஜி இல்லா அன் ஹஸீது அன் துஃபரல் அலைக்கும், நான் வந்து தொழுக வைத்ததின் காரணத்தால் உங்களின் மீது இந்த தொழுகை என்பது ஃபர்லாக்கப்பட்டு விடுமோ என்ற எண்ணம் மட்டுமே எனக்கு பயமாக இருந்தது. அந்த பயம் மட்டும் இல்லை என்று சொன்னால் நான் நான்காவது நாளும் வந்து தொழுதிருப்பேன் என்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன்னுடைய உம்மத்தினுடைய பலகீனத்தை அறிந்து வைத்து அன்றே சொன்னார்கள். அன்னைக்கு மட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாலாவது நாள் வந்து தொழுதாங்கன்னா, நாலாவது நாள் வந்து ஜமாத்தை வச்சிருந்தாங்கன்னு சொன்னா இன்னைக்கு நமக்கு தராவி தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கும், ஃபர்லாக்கப்பட்டிருக்கும். எப்படி நம்ம டெய்லி அஞ்சு வேளை தொழுகிறோம், அதே மாதிரி தராவி தொழுகை நம்ம இருபது ரக்காவது தொழுகணும்னு ஃபர்லாக்கப்பட்டிருக்கும். அன்பார்ந்த உலமா பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்துடைய பலகீனத்தை அறிந்துதான் இந்த தராவீஹ் தொழுகையை நான் ஃபர்லாக்க விரும்பவில்லை என்பதாகத்தான் அந்த நான்காவது நாள் வரவில்லை. மாறாக தொழுகவில்லை என்ற ஒரு அடிப்படை என்பது கிடையாது. இந்த நிகழ்வு என்பது ரமலானில் நடந்ததாக ஹதீஸ்களிலே பரி பதிவிடுகின்றார்கள். இப்பொழுது ரமலானில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்காவது நாள் தொழ வரல, அப்ப ஜமாத்து நடக்கல. ஆனா இப்போ ஜமாத்து நடக்குது என்பதாக நாம் பார்க்கும் பொழுது இதனுடைய பதிலாக ஹதீஸ்களிலே எழுதுகின்றார்கள். ஹதீஸ்களிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த சம்பவம், அதற்கு பின்னால் வந்து உமர் ரலியல்லாஹு அவருடைய காலத்தில் நடந்த சம்பவத்தை எழுதுகின்றார்கள். உமருடைய ஆட்சி காலத்திலே அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி என்ற ஒரு சஹாபி உமர் ரலியல்லாஹு அவங்க நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு பள்ளிவாசல் தாண்டி போயிட்டு இருக்கிறாங்க. ஹரஜத்து மா உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு லைலத்தன் ஃபி ரமலான், ரமலான் மாசத்திலே ஒரு இரவிலே நானும் உமர் நடந்து போயிட்டு இருக்கிறோம். இலல் மஸ்ஜித் ஃபைதன் அன்னாஸ் அவுஸாஉன் முத்தஃபர்ரிகூன, ரமலான் மாசத்துல நடந்து போயிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல அந்த பள்ளிவாசல்ல இருந்த மக்கள் எல்லாம் அவுஸாஉன் முத்தஃபர்ரிகூன பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுதுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ கால உமர் உமர் சொன்னாங்க, இன்னி அரா லவ் ஜமஅத்து ஹாஉலா அலா காரின் வாஹிதின் லகான அம்சல். இந்த அனைவரையும் பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுதுட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த அனைவரையும் ஒரே காரியின் மீது, ஒரே இமாமின் மீது நாம் கட்டமைத்தால் எவ்வாறு இருக்கும், அது எவ்வாறு இருக்கும் என்பதாக கேட்டுவிட்டு அந்த கருத்தின் பிரகாரம் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அங்கு உள்ளவர்களும் ஒன்றுபட்டு உபை இப்னு கஅப் என்ற நபித்தோழருடைய தலைமைக்கு கீழ் அந்த தராவி தொழுகையை நிகழ்த்துகின்றார்கள். அந்த முதல் ஜமாத்து உபை இப்னு கஅபு கீழே நடைபெறுது. மற்றொரு நாள் அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி வர்றாங்க, பார்க்குறாங்க. அந்த மஸ்ஜிதில் அதே போன்று அந்த இமாம் உபை இப்னு கஅபுக்கு கீழே அந்த அனைவரும் தொழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ உமர் சொல்றாங்க, நிஅமல் பிதஅத்து ஹாதிஹி, இந்த பிதஅத் என்பது, இந்த புதிய வழிமுறை என்பது நிஅம நல்லதாகி விட்டது என்பதாக சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
இப்ப நம்ம பார்க்கலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை வேணா நம்ம செய்யலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதை நம்ம செய்யலாம். நம்ம பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே சொல்லிவிட்டு சென்றார்கள். மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகின்றது, இக்தது பில்லதி மின் பஅதி அபூபக்கர் வ உமர், எனக்கு பின்னால் அபூபக்கரையும் உமரையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், அபூபக்கரையும் உமரையும் நீங்கள் பின்தொடருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸிற்கு ஏற்பத்தான் இமாம் பெருமக்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் நிகழ்ந்த அந்த சம்பவம், அந்த ஜமாத்தை பின்பற்றி இன்னும் இன்னும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று இன்னும் அந்த தொழுகையை நாம் பின்பற்றி தொழுது கொண்டிருக்கின்றோம். இப்படிதான் தராவீஹ் தொழுகை என்பது நமக்கு ஜமாத்தாக வந்து கிடைச்சது. இப்ப ஜமாத்தா நடக்குது. அந்த தராவீஹ் தொழுகையை நாம் எத்துணை ரக்காத்துகள் தொழுகின்றோம்? சிலர் இத்தனை ரக்காத்துன்னு சொல்றாங்க, சிலர் இத்தனை ரக்காத்துன்னு சொல்றாங்க. இப்படி பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இதிலே பல்வேறு விதமாக ஹதீஸ்களிலும் வருகின்றது. ஆனாலும் ஹதீஸிலே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் வருகின்றது, இருபது ரக்காத் என்பதாக. அதுக்கு ஆதாரமாக உலகினுடைய முதல் ஹதீஸ் கிரந்தமான ஹதீஸ் கிதாபுகளிலே முதலிலே எழுதப்பட்ட முஅத்தா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய ஹதீஸ் கிதாபு அதுல சொல்லப்படுது, அதுல எழுத எழுது அதுல அதுல எழுதப்பட்டிருக்குது, கானன்னாஸ் யகூமுன ஃபீ ஜமனி உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்திலே மக்கள் இருந்தார்கள், ஃபீ ரமலானின் பி ஸலாசதி வ இஷ்ரீன ரக்காத்தன், இருபத்தி மூன்று ரக்காத்துகள் ரமலானுடைய இரவிலே தொழுகக்கூடியவராக இருந்தார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலகட்டத்தின் பின் வாழ்ந்த உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்திலே தொழுததை அந்த ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகின்றது. இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது என்னவென்றால், இந்த தராவீஹ் தொழுகை என்பது இருபது ரக்காத்து தான், மூன்று ரக்காத்து வித்திரு என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. இந்த ஒரு ஹதீஸ் மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு ஹதீஸுகள் வருகின்றது. சுனனுல் பைஹக்கியிலே அபுல் ஹசனா அறி அறிவிக்கின்றார்கள், இன்ன அலிய அமர ரஜுலன், நிச்சயமாக அலி ரலியல்லாஹு ஒரு ஒரு மனிதனை ஏவுனாங்க, ஐயு சல்லா பின்னாசி ஹம்ச தர்பீஹாத்தின் இஷ்ரீன ரக்காத்தின், அஞ்சு தர்பீஹாத்துல கொண்டு இருபது ரக்காத்து தொலை வைக்கும்படி ஒரு மனிதரை ஏவுனாங்கன்னு ஹதீஸில் வருது. அப்போ அலி ரலியல்லாஹு அவங்களுடைய காலகட்டத்தில் கூட இருபது ரக்காத்து தொழுதுட்டு வந்திருக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் இன்னொரு ரிவாயத்தில் இப்படி வருது, பைஹக்கி இமாம் பதிவு செய்கிறாங்க, சுனனுல் குப்ராவிலே பதிவு செய்கின்றார்கள், தஆல் குர்ரா ரமலான ஃபஅமர மின்ஹும், அலி ரலியல்லாஹு அன்ஹு ரமலான் மாதத்தில் மாதத்திலே காரிகளை அழைப்பார்கள், குர்ஆன் ஓதக்கூடிய காரிகளை அழைத்து யுசல்லா பின்னாசி இஷ்ரீன ரக்காத்தன், மக்களுக்கு இருபது ரக்காத்தில் தொழ வைக்கும்படி ஏவுவார்கள். கால கான அலியன் யூதரு பிஹிம், நிச்சயமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வித்திரு தொழ வைப்பாங்க என்பதாக ஹதீஸ்களிலே வருகின்றது. ஆக அன்பார்ந்தவர்கள் சொல்லுகின்ற கருத்து என்னவென்றால், தராவீஹ் தொழுகை என்பது இருபத்தி மூன்று ரக்காத்தை நபியும் தொழுதிருக்கின்றார்கள். நபி ஃபர்லாக்கப்பட்டு விடுமோ என்ற நோக்கம் இல்லாததின் காரணத்தா காரணத்தால் தான் அந்த ஜமாத்தை விட்டார்களே ஒழிய நபி தொழுகவே இல்லை என்பதாக கிடையாது என்பதாக நாம் பார்க்கின்றோம். முசன்னஃப் அபி ஷைபாவிலே பதிவு செய்யப்படுகின்றது, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறாங்க, கான யுஸல்லி ஃபி ரமலான் இஷ்ரீன ரக்காத்தன் வல் வித்ர, இருபது ரக்காத் தொழக்கூடியவராக இருந்தால் வல் வித்ர, இருபது ரக்காத்து போக ரெண்டாவது வித்ர் தொழக்கூடியவராக இருந்தார்கள் நம்ம ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அன்பார்ந்த உலமா பெருமக்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது, நம்முடைய காலம் எவ்வாறு இருக்கின்றது. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த மாதம் ரமலான். அந்த மாதத்தில் நம்ம நாம் நன்மைகளை கொள்ளையடிக்க வேண்டும். இதுக்கு முன்னால போன எந்த சமூகக்கும் இப்போ இப்படிப்பட்ட ஒரு மாதத்தை அல்லாஹ் கொடுக்கல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களாம் வாழ்ந்தது நிறைய வருஷங்கள், அறுநூறு ஐநூறு நானூறு வருஷங்கள், வருஷ வருடங்கள் அதிகமாக அல்லாஹ் கொடுத்தான். நமக்கு அல்லாஹ் கொடுத்த வருடங்கள் மிக குறைவு. அமார் உம்மத்தி மாபைன சித்தீனா சபையின், என்னுடைய உம்மத்தினருடைய வயது வரம் என்பது அறுபதற்கும் எழுபதற்கும் மத்தியே தான் இருக்கின்றது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த அறுபதற்கும் எழுபதற்கும் மத்தியில தான் நம்முடைய அமல்களை நம்ம சேகரிச்சுக்கணும். அப்ப அவங்கள மாதிரி நம்ம அமல் வரணும்னு சொன்னா இதே போன்ற ஒரு சிறப்பான மாதங்கள்ல நாம் அமல்கள் செய்தாதான் உண்டு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர் கூற வேண்டிய கருத்து என்னவென்றால், வருகின்ற ரமலான் மாதத்திலே நாம் அனைவரும் தராவீஹ் தொழுகையை தொழுது இன்னும் பல்வேறு அமல்களையும் செய்து அனைத்து நன்மைகளையும் பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வமா தௌஃபீக் இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.